Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு மனம் நிறைவு மற்றும் குடும்பத்தில் சந்தோஷங்களும் சுபங்களும் ஏற்படும். mithuna rasi நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவி கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்கள் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றியும் முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்கும். thulam rasi அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளை இன்று தவிர்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும். dhanusu rasi நேயர்களுக்கு பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். makara rasi அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுபங்களும் சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப குழப்பங்கள் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு.